வணக்கம், நான் நிரோஷன். இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து கம்பு பயிற்சிகை. வடக்கு மாகாண விவசாய திணைக்களத்தின் பாரிய முயற்சியில நடந்த இந்த கம்பு பயிற்சிகை வந்து கிட்டத்தட்ட அஹ், வடக்கு மாகாணத்தால வந்து ஒரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து முப்பத்தி மூன்று விவசாயிகளை வந்து ஒதுக்கி செய்திருந்தாங்க. அதில் வந்து வவுனியா மாவட்டத்தில் ஒதுக்கப்பட்ட ஒரு விவசாயியின் கம்பு பயிற்சிகை தான் இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அஹ் அ- அட்டகாசமா இருக்குது உண்மையா. என்னென்னா விளைச்சலெல்லாம் அட்டகாசமா இருக்குது. அவன் செய்கை முறையில இருந்து எல்லாமே நல்லா இருக்குது. அவர் வந்து குறைஞ்ச செலவில் குறைஞ்ச இதுல வந்து வடிவா நீட்டான இதை வந்து செய்திருக்கிறார். அஹ் விவசாயி வந்து கடும் சந்தோஷப்படுறார். ஏன்னா மற்ற பயிர்களோட ஒப்படைக்க தனக்கு வந்து மிக அஹ், இலகுவாகவும் ஈஸியாகவும் மற்றது ஹம், குறைந்த இடுபொருட்களோடையும் குறைந்த நெ- செலவினங்களோடையும் வந்து எனக்கு செய்யக்கூடிய மாதிரி இருந்ததுன்றதையும், மற்ற பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருந்ததுன்றதையும், மற்றது மண் வளம் குறைவாக இருக்கிற பகுதியிலையும் வந்து நல்ல செழிப்பாக வளரக்கூடிய நிலைமையில் இருந்ததால அவர்கிட்ட மகிழ்ச்சி வந்து அபர விதமா இருந்துச்சு.